அறந்தாங்கியில் திமுக தெற்கு மாவட்ட வர்த்தக அணி சார்பில் முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு பிறந்த குழந்தைகளுக்கு அமைச்சர்கள் ரகுபதி, மெய்யநாதன் ஆகியோர் தங்க மோதிரம் அணிவித்தனர். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அறிஞர் அண்ணா அரசு மருத்துவமனையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மார்ச் ஒன்று அன்று பிறந்த அனைத்து குழந்தைகளுக்கும் மார்ச் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று திமுக புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட வர்த்தக அணியின் சார்பில் நகரமன்ற துணைத் தலைவர் முத்து என்ற சுப்பிரமணியன் ஏற்பாட்டில் நடைபெற்ற விழாவில் திமுக புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட செயலாளரும் சட்டத்துறை அமைச்சருமான ரகுபதி மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் ஆகியோர் பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவித்தனர்.
அண்ணே அப்படியே இங்க பாருங்க. நீங்க தள்ளி வந்துங்க.
இந்த நிகழ்ச்சியில் திமுக மாவட்ட துணை செயலாளர் அடைக்கலம், திமுக பொதுக்குழு உறுப்பினர் மஞ்சக்குடி வீரையா, அறந்தாங்கி நகர கழக செயலாளர் ராஜேந்திரன், ஒன்றிய கழக செயலாளர்கள் பொன் கணேசன், பொன் துரை, சக்தி ராமசாமி, சீனியார் மற்றும் முன்னாள் நகர்மன்ற தலைவர் மாரியப்பன், நகர திமுக நிர்வாகி அன்பழகன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் மணிராஜன், தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் ஹரி விமலாதிராஜன், உதயம் சரண், அணி நிர்வாகி விமலாதி, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் நசுருதீன், தமிழ்ராசு, மாவட்ட நெசவாளர் அணி பழனி தேவா, மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி சக்திவேல், நகர்மன்ற உறுப்பினர்கள் துளசிராமன், காசிநாதன், யோக சித்ரா, முன்னாள் கவுன்சிலர்கள் சோம ஆறுமுகம், ராமசாமி மற்றும் திமுகவின் பல்வேறு அணிகளைச் சேர்ந்த அணி நிர்வாகிகளும் முன்னாள் இந்நாள் வட்ட கழக செயலாளர்களும் நகர கழக நிர்வாகிகளும் திமுக தொண்டர்களும் திரளாக கலந்து கொண்டனர்.
ஐயா அண்ணா இங்கிட்டு போங்க அண்ணே.
யாருக்காகவும் யாருக்காகவும் எதற்காகவும் எதற்காகவும் விட்டுத் தர மாட்டோம். விட்டுத் தர மாட்டோம். தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு ஒன்றுபட்டு போராடுவோம். போராடுவோம். தமிழ்நாடு தமிழ்நாடு போராடும். போராடும். தமிழ்நாடு தமிழ்நாடு வெல்லும். வெல்லும். இதுதான் இதுதான் ஒரே இலக்கு. ஒரே இலக்கு.
அம்மா பக்கத்துல இருந்துங்க. அண்ணே அண்ணே அப்படியே இங்க பாருங்க. நீங்க தள்ளி வந்துங்க. ஐயா அண்ணே இங்கிட்டு போங்க அண்ணே. அண்ணே அப்படியே இங்க பாருங்க.
எங்க யாரு அவங்க அப்பா?
டாக்டர் வாங்க சார், நீங்க வாங்க சார், நீங்க வாங்க.
ஆ ஓகேண்ணே.
டாக்டரோட சேர்ந்து ஒரு ஸ்னாப்.